எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல melmaruvathur athiparasakthi siddharpeedam வரலாறு பற்றியும் கோவிலின் சிறப்புகள் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் நூற்றுக்கணக்கான amman கோவில்கள் இருந்தாலுமே athiparashakthi என்றதுமே எல்லோருக்கும் நினைவிற்கு வரும் இடம் melmaruvathur தான். அதே மாதிரி சென்னையை சுற்றி முக்கிய கோவில்கள் என்றதும் நினைவிற்கு வருவதும் melmaruvathur தான். தமிழகம் மட்டுமில்லாம உலகின் பல நாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் melmaruvathur athiparasakthi சித்தர் பீடத்திற்கு வந்து வழிபாடும் செய்யறாங்க. தன்னை வணங்கும் பக்தர்களின் வாழ்க்கையில் athiparashakthi பல அற்புதங்களை நிகழ்த்துவதாகவும் சொல்லப்படுது. athiparashakthi கோவில்ல சாமானிய மனிதர்கள் அதிக அளவில் வந்து வழிபட்டு செல்வதும் வழக்கம். இங்கு யார் வேண்டுமானாலும் அம்மனுக்கு பூஜை, அபிஷேகங்கள் உள்ளிட்டவைகளை செய்து வழிபடலாம் என்பதாலும் சபரிமலையை போல இந்த கோவிலிலும் மாலை அணிந்து இருமுடி கட்டி வந்து வழிபாடு செய்வது முக்கிய வழிபாட்டு முறையாகவும் கடைபிடிக்கப்படுது. தமிழகத்தில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற amman கோவில்களில் ஒன்றுதான் athiparashakthi siddharpeedam. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர்ல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. தமிழகத்தில் அதிகமான பக்தர்கள் தினமும் வந்து செல்லும் கோவிலாக melmaruvathur athiparasakthi கோவில் இருக்கு. இந்த கோவில் உருவான வரலாறு மிகவும் அதிசயமான நிகழ்வாகவும் பார்க்கப்படுது. தற்பொழுது athiparashakthi கோவில் அமைந்துள்ள இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் ஒரே ஒரு வேப்ப மரம் மட்டுமே இருந்ததாம். இந்த மரம் மற்ற சாதாரண வேப்ப மரங்களைப் போல கசப்பு தன்மை கொண்டதாக இல்லாம இதனுடைய காய்கள் இனிப்பு சுவையோடு இருந்திருக்கு. இதில் இருந்து வடியும் பால் போன்ற பொருளும் இனிப்பு சுவை உடையதாகவே இருந்திருக்கு. இதனால இந்த பகுதி மக்களும் அதனை கடந்து செல்பவர்களும் ஆச்சரியத்தோடு இதை சாப்பிட்டும் பார்த்திருக்காங்க. ஆனா அதைவிட ஆச்சரியமாக நடந்த விஷயம் என்னன்னா, இந்த மரத்தின் பால் கனிகளை சாப்பிடுறவங்களுக்கு இருந்த நோய்கள் அனைத்தும் குணமானதுதான். இதனால இந்த அதிசய வேப்ப மரம் பற்றிய தகவல் மற்ற இடங்களுக்கும் பரவியும் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் வீசிய புயலால் இந்த வேப்ப மரம் அடியோடு சாஞ்சு போயிருக்கு. அந்த மரத்தின் வேர் பகுதியில் இருந்து சுயம்புவாக கல் ஒன்று வெளிப்பட்டதாம். இந்த சுயம்புவிற்கு மேல் சிறிய குடில் அமைத்து அந்த பகுதி மக்கள் பூஜை செய்து வழிபாடுகளும் செய்திருக்காங்க. அதற்கு siddharpeedam என்று பெயரும் வச்சிருக்காங்க. பல ஆண்டுகளாக சுயம்பு உருவம் மட்டுமே இங்கு வழிபடப்பட்டும் வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் இந்த சுயம்புவிற்கு அருகில் மூன்று அடி உயர பீடத்தின் மீது அன்னை ஆதி பராசக்தியின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டும் இருக்கு. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மீது வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டு அமர்ந்த நிலையில் வலது திருக்கரத்தில் தாமரை மொட்டோடும் இடது திருக்கரத்தில் சின் முத்திரை காட்டியும் தேவி காட்சியும் தர. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை என்பது தியானத்தை குறிப்பது. அன்னையின் கையில் உள்ள சின் முத்திரை ஞானத்தை அருளக்கூடியது. அன்னையின் தலையில் ஜடா முடியே கிரீடம் போல அமைஞ்சும் இருக்கும். melmaruvathur கோவிலின் சிறப்புகளையும் பார்க்கலாம். ஒரே தாய் ஒரே மனித குலம் என்பதே athiparashakthi சித்தர் பீடத்தின் அடிப்படை கொள்கை. அதாவது மனிதர்கள் அனைவரும் சமம். இவர்களுக்கு தாயாக இருக்கக்கூடியவள் அன்னை athiparashakthi மட்டுமே என்பதே இதனுடைய அர்த்தம். கருவறைக்குள் சென்று அன்னைக்கு பூஜை உள்ளிட்ட வழிபாடுகளை பெண்கள் செய்யலாம் என்ற முறையை பங்காரு அடிகளார் ஏற்படுத்தியும் இருக்காரு. அன்னை athiparashakthi அடிகளாரின் உருவில் பலருக்கும் அருள்வாக்கம் சொல்லியிருக்கா. பக்தர்கள் நேரடியாக அன்னையிடம் பேச முடியும் என்பதே சித்தர் பீடத்தின் சிறப்பாகவும் கருதப்பட்டு இருக்கு. பல அற்புதங்களும் அதிசயங்களும் இந்த ஆலயத்தில் நடந்தும் இருக்கு. இதனால பக்தர்கள் பங்காரு அடிகளாரை அம்மா என்றே அழைக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. athiparashakthi சித்தர் பீடத்தின் நுழைவு வாயிலில் ஓம் சக்தி என்ற மந்திரமும் திரிசூலமும் அமைக்கப்பட்டும் இருக்கும். இங்க வரும் பக்தர்கள் இந்த திரிசூலத்தை மூன்று முறை வலம் வந்த பிறகே உள்ளே சென்று அம்மனையும் தரிசனமும் செய்யறாங்க. மற்ற கோவில்களில் இருப்பது போன்று இந்த கோவிலில் நவகிரகங்களும் கிடையாது. இங்கு அன்னையே அனைத்து சக்திகளின் ஆதாரமாக இருப்பதாலும் இங்கு நவகிரகங்கள் அனைத்தும் அன்னையை சுற்றி இருப்பதாகவும் கருதப்படுறதுனால நவகிரகங்களை தனியாக வணங்க வேண்டிய அவசியமும் கூட கிடையாதாம். இந்த கோவிலில் உள்ள புற்று மண்டபமும் மிகவும் சிறப்புக்குரியதுன்னு சொல்லப்படுது. இங்குள்ள புற்றில் amman பாம்பு வடிவில் வசிப்பதாக நம்பிக்கை. இந்த மண்டபத்தில் இரவு நேரங்களில் தங்குபவர்களுக்கு பாம்பின் உருவில் இன்று வரை அன்னை பராசக்தி காட்சி கொடுத்து வரும் அதிசயம் நடந்துகிட்டு தான் இருக்காம். புற்று மண்டபத்திற்கு வலதுபுறம் சப்த கன்னியர் கோவிலும் இருக்கு. இதற்கு கூரையும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சப்த கன்னி சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்கு. சப்த கன்னியர்கள் ஆதிபராசக்தியின் பரிவார தேவதைகளாக கருதப்படுறதுனால இவர்களுக்கு melmaruvathur கோவில் வழிபாட்டிலும் முக்கிய இடமும் கொடுக்கப்படுது. மேல்மருவத்தூரில் பங்காரு அடிகளாரின் உருவில் ஆதி பராசக்தியே சாமானிய மனிதர்களோடு பேசுவது. இருபத்தோரு சித்தர்களின் ஜீவ சமாதிகள் ஒன்றிணைந்த இடமாக melmaruvathur கருதப்படுது. இங்கு ஜாதி மத இனம் என்ற எந்த பாகுபாடும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் கோவிலுக்குள் சென்று தேவியை வழிபாடு செய்ய முடியும். பெண்கள் அன்னையின் கருவறைக்குள் சென்று பூஜை, அபிஷேகம், அலங்காரம் போன்றவற்றை செய்யலாம். இந்த கோவிலில் உள்ள நாகபீடத்தில் எலுமிச்சை தீபமேற்றி வழிபாடு செய்தால் குடும்ப ஒற்றுமை மேம்படும், எல்லா பாவங்களில் இருந்தும் விடுபடவும் முடியும்னு சொல்றாங்க. அங்க பிரதட்சணம் இந்த கோவிலின் முக்கிய வேண்டுதலாகவும் இருக்கு. அங்க பிரதட்சணம் செய்து வேண்டிக்கிட்டா அவர்களுக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாகவும் இருக்கு. நவராத்திரி, ஆடிப்பூரம் போன்ற நாட்களில் அங்க பிரதட்சணம் செய்வது பாவ விமோசனம் பெறுவதற்கான சிறந்த வழிபாடாகவும் சொல்லப்படுது. ஆடிப்பூர நாள்ல பக்தர்களை தங்கள் கைகளால் சுயம்பு ரூபத்திற்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்ய முடியும். பூஜைகள் செய்வதற்கு சாதாரண மனிதர்களும் அனுமதிக்கவும் படுறாங்க. தமிழ் மன்றங்கள், வேள்விகள், கலச மற்றும் விளக்கு பூஜைகள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் நடத்தப்படுது. உலக நன்மைக்காக யாகங்களும் நடத்தப்படுது. அதர்வன பத்திரகாளிக்கு இங்கு தனி சன்னதியும் இருக்கு. இவளை வேண்டிக்கிட்டா எல்லா தீய சக்திகளில் இருந்தும் விடுபட முடியும் என்ற கருத்தும் இருக்கு. ஆதிபராசக்தி பீடங்கள், சக்தி மன்றங்கள் உலகம் முழுவதும் அமைக்கப்பட்டு அதன் மூலம் பல சமூக நல பணிகளும் மேற்கொள்ளப்பட்டுக்கிட்டும் வருதாம். India, Malaysia, Ilangai, Singapore, Nigeria, America, France உள்ளிட்ட நாடுகளில் ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான மன்றங்கள் செயல்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. melmaruvathur ஆதிபராசக்தி கோவிலுக்கு எவர் ஒருவர் முறையாக விரதம் இருந்து இருமுடி கட்டி வந்து நூற்றி எட்டு முறை மந்திர ஜபம் மற்றும் தியானம் செய்து வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களை எந்த தீய சக்தியும் நெருங்காது என்பதே நம்பிக்கையாகவும் இருக்கு.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.